தமிழ்நாட்டுக்கு இதுவரை ஈர்க்கப்பட்ட முதலீடுகளின் நிலை என்ன என அன்புமணி கேள்வி எழுப்பியிருக்கிறார். இது பற்றிய மேலும் விவரங்களை எமது செய்தியாளர் ராஜேஷ் விவரிக்க கேட்கலாம். வணக்கம் ராஜேஷ், அன்புமணி தனது வெள்ளை அறிக்கை மூலமாக என்னென்ன விஷயங்கள் எல்லாம் தெரிவித்திருக்கிறார்?
தனலட்சுமி வணக்கம். இதுவரை ஈர்க்கப்பட்ட முதலீடுகளின் நிலை என்ன? வெள்ளை அறிக்கை வெளியிட்டு மு.க. ஸ்டாலின் வெளிநாடு செல்லட்டும் என பாமக தலைவர் மருத்துவர் அன்புமணி ராமதாஸ் அறிக்கை வெளியிட்டிருக்கிறார். இது தொடர்பாக தமிழ்நாட்டிற்கான தொழில் முதலீடுகளை திரட்டுவதற்காக முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அவர்கள் தலைமையிலான குழு இம்மாதம் இறுதியில் அல்லது அடுத்த மாத தொடக்கத்திலோ இங்கிலாந்து, ஜெர்மனி ஆகிய நாடுகளுக்கு செல்லவிருப்பதாக செய்திகள் வெளியாகியுள்ளன. கடந்த காலங்களில் முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அவர்கள் 5 நாடுகளில் மேற்கொண்ட வெளிநாட்டு பயணங்கள் தோல்வி அடைந்துவிட்ட நிலையில் மக்கள் வரி பணத்தை வீணடித்து இன்னொரு பயணம் தேவையா என்ற வினாவுக்கு அவர் விடையளிக்க வேண்டும். அவர் இதுவரை சென்ற வெளிநாடுகள் குறித்த அந்த வெள்ளை அறிக்கையை வெளியிட வேண்டும் என்று அவர் வலியுறுத்தியிருக்கிறார். அது மட்டுமின்றி முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அவர்கள் இங்கிலாந்து மற்றும் ஜெர்மனிக்கு மேற்கொள்ளவிருக்கும் பயணத்தை நியாயப்படுத்த வேண்டும். அதற்காக தமிழ்நாட்டில் இதுவரை மொத்த எவ்வளவு முதலீடுகள் திரட்டப்பட்டுள்ளது, முதலமைச்சரின் வெளிநாட்டு பயணங்களின் வாயிலாக எவ்வளவு முதலீடு திரட்டப்பட்டுள்ளது, இவற்றில் எவ்வளவு முதலீடுகள் தொழிற்சாலைகளாக மாறியுள்ளன, எவ்வளவு பேர் வேலை பெற்றுள்ளனர் என்பது குறித்து வெள்ளை அறிக்கையை முதலமைச்சர் வெளியிட வேண்டும் என்று அவர் கேட்டுக்கொண்டிருக்கிறார். அதன் பிறகே முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் எந்த ஒரு நாட்டுக்கும் பயணம் மேற்கொள்ள வேண்டும் என்று மக்கள் சார்பாக வலியுறுத்துகிறேன் என்று அந்த அறிக்கையில் அவர் குறிப்பிட்டிருக்கிறார். தனலட்சுமி.
விவரங்களுக்கு நன்றி ராஜேஷ்.